வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை. ரோஹின்யா ஏதிலிகளை நாடு கடத்தும் செயற்பாட்டை கண்டிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி. மஹிந்தவின் பாதுகாப்பு குறித்து சி வி விக்னேஸ்வரன் அதிரடி கருத்து. தேரர் ஒருவர் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ள கோரிக்கை. கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்கா நிலைமைவுக்கு எதிராக சிஐடி முறைப்பாடு. தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்பு. வெளிநாடொன்றிலுள்ள இலங்கை மாணவர்கள் தொடர்பில் வெளியாகிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் காலங்களில் இலைக்கஞ்சி, பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை பாதையோரங்களில் விற்பனை செய்ய முடியாது என்று போலீசார் தமக்கு அறிவித்துள்ளதாக முன்னாள் இராணுவ அதிகாரியான அஜித் ஜீனசேன தெரிவித்துள்ளார். அத்துருக்கிரிய பிரதேசத்தில் நடைபாதை வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை சீர்குலைப்பதாக அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக இனிவரும் காலங்களில் குறைந்த வருமானம் பெறும் ஏராளமானோர் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர்களுடைய வாழ்வாதாரம் சீர்குலையும் என்றும் அஜித் ஜீனசேன தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். ரோஹின்யா ஏதிலிகளை நாடு கடத்தும் அரசாங்கத்தின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறித்த ஏதிலிகளை மியன்மாருக்கு திருப்பி அனுப்புவது அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் துன்புறுத்தல், அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நாட்டிற்கு அவர்களை அனுப்புவது சர்வதேச கொள்கைகளை மீறும் செயலாக அமையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பாதுகாப்பான நாட்டில் மீள்குடியேற்றப்படும் வரை அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் மனித உரிமைகள் மற்றும் இன நல்லிணக்கத்திற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் அவர் வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய மனித உரிமைகள் தரநிலைக்கு ஏற்ப இரக்கம் மற்றும் விருந்தோம்பலை வெளிப்படுத்த இது இலங்கைக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு என்றும் எடுத்துரைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி அன்று முல்லைத்தீவு கடற்கரையில் இருந்து நாற்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட நூற்றி மூன்று ரோஹின்யா ஏதிலிகள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு ஆறு காவல்துறையினரே போதும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளால் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக வெளியிடப்படும் தகவல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்துவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அவ்வாறான நிலையில் விடுதலை புலிகளால் அவருக்கு ஆபத்து இருப்பதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மஹிந்தவிற்கு அவரது மெதமுலனை நண்பர்கள், உறவினர்களிடம் இருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பது குறித்து தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தற்போதைய நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட ஆறு காவல்துறையினரே போதுமானவர்கள் என்றும் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் இருபத்தைந்து சதவீதத்திலேனும் குறைக்க வேண்டும் என தேசிய மக்களவை அமைப்பின் தலைவர் ஓமல் பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். மின் பாவனையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நேற்று கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், செல்வந்த தரப்பினரின் முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் மின் கட்டணம் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் மின் கட்டணத்தை அதிகரித்து நடுத்தர மக்களை பழிவாங்குவது முறையற்றதொரு செயற்பாடாகும். எனவே மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் இருபத்தைந்து சதவீதத்திலேனும் குறைக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கதிர்காம தேவாலயத்தின் தற்போதைய பஸ்நாயக்க நிலமே திஷான் குணசேகரவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஊழலுக்கு எதிராக பிரஜைகள் அமைப்பு குறித்த முறைப்பாடை பதிவு செய்துள்ளது. குறித்த முறைப்பாட்டில் திஷான் குணசேகர கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை பதவிக்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் மீது குற்றவியல் வழக்கொன்று இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மகரகம புற்றுநோய் மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்பட்ட என்பு மச்சை மாற்று சிகிச்சை அறை நிர்மாண பணிகளுக்காக தேவாலயத்திற்கு வருகை தந்த பக்தர்களிடம் நன்கொடை சீட்டு ஊடாக பணம் வசூலிக்கப்பட்டதாகவும் அது தொடர்பாக முழுமையான வரவு செலவு அறிக்கை பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் கதிர்காம தேவாலயத்தின் கருவூலம் மற்றும் உண்டியல்கள் போன்றவை தொடர்பில் கணக்காய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு தனது முறைப்பாட்டில் வலியுறுத்தியுள்ளது. தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை நியமிப்பது ஒரு சிக்கலான செயல் என்றும் அதற்கு நியாயமான கால அவகாசம் தேவை என்றும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் பல தூதுவர் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களுக்கான அரசியல் நியமனங்கள் நிறுத்தப்பட்டதன் காரணமாக பல அலுவலகங்களில் வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசியல் அமைப்பின் பிரகாரம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் ஜனாதிபதியினால் நியமிக்கப்படுவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர் அல்லது உயர்ஸ்தானிகர் ஒருவரை ஜனாதிபதி நியமிக்கும் போது அந்த நியமனத்திற்கு அந்த நாட்டின் சம்மதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் உயர்கல்விக்காக தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்த இலங்கை மாணவர்களிடம் இருந்து தகவல்களை சேகரிக்க உள்ளதாக சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இயற்கை பேரிடர்கள் போன்ற அவசரகால சூழ்நிலைகளில் மாணவர்களுக்கு உதவுவதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது. நிங்சியா மற்றும் சீனாவின் பிற பகுதிகளில் படிக்கும் மாணவர்கள் தங்கள் விவரங்களை உடனடியாக தூதரகத்திடம் பகிர்ந்து கொள்ளுமாறு தூதரகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் அரசாங்க புலமைப் பரிசில்கள் மூலம் உயர் கல்விக்காக சீனாவிற்கு வந்த மாணவர்களின் பதிவுகள் மாத்திரமே தங்களிடம் தற்போது இருப்பதாகவும் சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெளிவுபடுத்தியுள்ளது. தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வரும் நிலையில் அங்கு தங்கியுள்ள இலங்கை மாணவர்களின் விவரங்களை அங்குள்ள இலங்கை தூதரகம் சேகரிக்க தொடங்கியுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.